டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மேசியோவுடைய நாற்பத்தி ரெண்டு கத்திய ரொட்ட வேட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் மேசியோவுடைய நாற்பத்தி ரெண்டு கத்திய ரொட்ட வேட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த ரொட்டவேட்டு வந்து ரெண்டு செட்டு பிளேடு வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க கீ ட்ரைவ் ரொட்டா தாங்க நாற்பத்தி ரெண்டு கெத்தி ரொட்டா வேட்டரு மல்டி ஸ்பீட் ஆப்ஷனோட வர ரொட்டா இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மேசியோவில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் உனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துதான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்ன வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பை எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டைக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே